வணக்கம். வங்கதேசத்தின் அகந்தையை அழிக்க வேண்டுமானால் என்ன விலை கொடுத்தும் அந்நாட்டிடம் இருக்கும் chittagong மாகாணத்தை பிடித்தெடுக்க வேண்டுமென்ற ஒரு நிலை இப்போது உருவாகியுள்ளது. வங்கதேசத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக உள்ள முகமது யூனுஸ் வெளியிட்டுள்ள அறிக்கை சர்வதேச அளவில் இப்போது பெரிய அளவில் விவாதிக்கப்படுகிறது. அதாவது அவரது அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு பிளாக்மெயிலிங் நிச்சயம் உள்ளது. அதன் பின்னால் சீனாவை அங்கு கொண்டு வந்து இந்தியாவை சுற்றி வளைக்கும் ஒரு நோக்கமும் உள்ளது. இந்தியாவின் செவன் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கப்படும் வடகிழக்கு மாநிலங்கள் லேண்ட்லாக்டாக உள்ளன என்றும், அதனால் நாங்கள் மட்டுமே இந்த பிராந்தியத்தின் முக்கிய கார்டியன் என்றும் அவர் சொல்லியுள்ளார். கொல்கத்தாவுக்கு அப்பால் பங்களாதேஷின் எல்லை தொடங்கும் அங்கிருந்து இந்த chittagong மலைகளின் இறுதி வரை உள்ளதுதான் அவர் சொல்லும் பிராந்தியமாகும். நமது மணிப்பூர் மாநிலத்தின் கீழ்ப்பகுதி வரை உள்ளது chittagong பகுதி. இந்தியாவின் மணிப்பூர் சிட்டகாங்கிற்கு அடுத்தாற்போல் மேலே உள்ளதென்பது வரைபடத்தில் பார்த்தால் தெரியும். அதனால்தான் நமக்கு வங்காள விரிகுடாவிற்கு நேரடி நுழைவு ஏதும் இல்லை. நமது முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் nehru செய்த மிகப்பெரிய தவறுகளில் ஒன்று இந்த சிட்டகாங்கை விட்டுக் கொடுத்த முடிவாகும். அன்று சிட்டகாங்கில் பௌத்தர்கள்தான் பெரும்பான்மையாக இருந்துள்ளார்கள். பௌத்தர்களும் இந்துக்களும் மிகச்சில கிறிஸ்தவர்களும் தான் அன்று இருந்துள்ளார்கள். மதத்தின் பெயரில் தானே பிரிவினையே நடந்தது அன்று. அதன்படி இஸ்லாமிய மத பிரிவுகள் பெரும்பான்மையாக உள்ள பகுதிகள் பாகிஸ்தானுடன் சேர வேண்டுமென்ற முறையில்தான் அன்றைய பிரிவினையே நடந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது chittagong எந்த காரணத்தை கொண்டும் பங்களாதேஷின் அல்லது அன்றைய பாகிஸ்தானின் பகுதியாக செல்ல வேண்டிய இடமே அல்ல. சிட்டகாங்கில் இருந்த அன்றைய தலைவர்கள் காங்கிரஸ் தலைவர்களை பார்த்து இந்திய ஒன்றியத்தில் இணையும் அவர்களின் ஆர்வத்தை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த chittagong பிராந்தியத்திற்கு மட்டுமாக தனியாக ஒரு பிரதிநிதி அன்று சபையில் இருந்திருக்கவில்லை. அதனால் பிரிவினை நடந்த நேரத்தில் அவர்களின் குரலை யாரும் கேட்டிருக்கவில்லை. சிட்டகாங்கை இந்தியாவின் பாகமாக பெறுவோம் என்று அன்று காங்கிரஸ் தலைவர்கள் அங்குள்ள உள்ளூர் தலைவர்களுக்கு உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் பிரிவினை நடந்தபோது அந்த பாவப்பட்ட மனிதர்கள் காங்கிரசாரின் சுயரூபத்தை அறிந்திருக்கவில்லை. சிட்டகாங்கில் இருந்த மக்கள் இந்தியாவின் கொடியைத்தான் அன்று ஏற்றியுள்ளார்கள். பிரிவினை நேரத்தில் மணிப்பூரோடு ஒற்றி அமைந்திருப்பதால் தாங்களும் இந்தியாவுடன் இருப்பதாக நினைத்திருந்தார்கள் அவர்கள். ஆனால் சிட்டகாங்கையும் பாகிஸ்தானுக்கு கொடுத்து விட்டுள்ளார்கள் கயவர்கள் அனைவரும் சேர்ந்து அன்று. அங்கு ஒரு பெரிய துறைமுகம் கூட இல்லை என்பதை காரணமாக கூறி chittagong வேண்டுமென்று பிடிவாதம் பிடித்துள்ளது பாகிஸ்தான். அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டுவிட்டார்கள் சிட்டகாங்கை. எந்த விலை கொடுத்தாவது அன்று அதை தக்க வைத்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் இன்று தீவிரவாதிகளால் கொண்டு வரப்பட்ட தகுதியே இல்லாத யூனுஸ் போன்ற தலைவர்கள் இவ்வளவு அகந்தையோடு பேச முடியாது. அவர் சொல்வதில் உண்மை இருக்கத்தானே செய்கிறது, இல்லை என்று நம்மால் சொல்ல முடியுமா? நம்முடைய செவன் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கப்படும் வடகிழக்கு மாநிலங்கள் லேண்ட்லாக்ட் ஆகத்தானே உள்ளன. அந்த மாநிலங்களுக்கு கடலுடன் எந்த இணைப்பும் இல்லைதானே. இந்த chittagong நமக்கு கிடைக்காமல் போனதே அதற்கான காரணமாகும். உண்மையில் இந்தியா என்ன செய்திருக்க வேண்டும்?
எந்த வகையான நாடகம் ஆடியேனும், எந்த மோசமான விளையாட்டை ஆடியேனும், எந்த வளைந்த வழியை பயன்படுத்தியேனும் சிட்டகாங்கை பிடித்திருக்க வேண்டும். பலூச்சிஸ்தானில் ஒரு விடுதலை இராணுவம் இருப்பது போல் சிட்டகாங்கிற்குள் ஒரு படையை உருவாக்கி அங்குள்ள மக்களை ஒன்று திரட்டி பங்களாதேசுக்கு எதிராக போராடச் செய்து அந்த பகுதியை இந்தியாவுடன் சேர்க்க முடிந்தால் அதை இனியேனும் செய்ய வேண்டும். அது நமக்கு மிகப்பெரிய நன்மையாக அமையும். எந்த வழியிலானாலும் பரவாயில்லை, ஆனால் சிட்டகாங்கை கைப்பற்றியாக வேண்டும் என்பதை உணர்த்தியுள்ளது இன்றைய வங்கதேசம். காரணம், சிக்கன் நெக் எனப்படும் சிலிகுரி கோரிடோர் எப்போதுமே நமக்கு ஒரு பிரச்சனைதான், அதை மறுக்க முடியாது. சிக்கன் நெக் மிகவும் சிறிய பகுதியாக இருப்பதால் தான் அதை பிரச்சனை என்று சொல்கிறோம். அதனால் தான் அந்த பகுதியை மிக அதிக அக்கறையோடு பாதுகாக்கிறோம். நமது பெருநிலப்பரப்பில் இருந்து வடகிழக்கு மாநிலங்கள் அதிக தூரத்தில் அமைந்துள்ளது போன்றுதான் இந்தியர்களே உணர்கிறோம். இந்தியாவின் வரைபடத்தை பார்த்தாலே அத்தகைய உணர்வு ஏற்படும். அந்த தொலைவு உணர்வை போக்க வேண்டுமானால் இரண்டு விஷயங்கள் நடக்க வேண்டும். ஒன்று, chittagong இந்தியாவின் பகுதியாக வேண்டும். அதனால் வங்காள விரிகுடாவுடன் வடகிழக்கு மாநிலங்களுக்கு நேரடி இணைப்பு கிடைக்கும். நமது இராணுவம் மற்றும் கடற்படையை அங்கு நிறுத்த முடியும். வங்கதேசத்தின் அகந்தைக்கு ஒரு கடுமையான பதிலடியை கொடுக்க முடியும். அதோடு வங்கதேசத்தின் திமிரை அடக்க வேண்டுமானால் 145 கோடி மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மற்றொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். வங்கதேசத்தின் தலைப்பகுதியை இந்தியா கைப்பற்ற வேண்டும். குறிப்பாக ரங்பூர் மாநிலத்தை இந்தியாவுடன் சேர்க்க வேண்டும். அதனால் சிக்கன் நெக் காரிடோர் பிரச்சனை என்றைக்குமாக தீர்ந்துவிடும். வடகிழக்கு மாநிலங்களுடனான இணைப்பு வலுப்படும். வங்கதேசத்தின் அகந்தை முற்றிலும் முடிவுக்கு வரும். இல்லாவிட்டால் அவர்கள் இன்று அல்லது நாளை நமக்கு பிரச்சனையை உண்டாக்கிக் கொண்டேதான் இருப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வங்கதேசம் என்ற அந்த துக்கடா நாட்டை இந்தியாவின் எதிரிகள் எல்லா காலமும் இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்துவார்கள். அதை அமெரிக்காவும் பயன்படுத்தும், சீனாவும் பயன்படுத்தும், பாகிஸ்தானை கூட பயன்படுத்தும். ஒருவேளை நாளை துருக்கியும் அந்த நாட்டை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடும். அவ்வாறு இந்தியாவின் எதிரிகளால் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த முடிந்த ஒரு கைக்கூலி தேசமாக வங்கதேசத்தை மாற்றிவிட்டது தீவிரவாத சிந்தனை உடைய யூனுஸ் தலைமையிலான அரசு. அதை தொடக்கத்திலேயே தட்டி வைக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். இப்போதே கூட தாமதமாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் எந்த வழியை பயன்படுத்தினாலும் சிட்டகாங்கையும் ரங்பூரையும் கைப்பற்ற வேண்டும். அவ்வாறு செய்துவிட்டால் என்றென்றும் நமது நாட்டை நாம் இந்த பிராந்தியத்தில் மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியும். வங்கதேசத்தின் முகமது யூனுஸ் இதுபோல் நடந்து கொண்டால் அது நிச்சயம் நடக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.